சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, எனக்கு உதவி செய்தால், ஆனால் நாம் கஷ்டப்படும் பொழுது யாருமே நமக்கு உதவி செய்யவில்லையே. நாம் அதே நிலைமையில் தான் இருக்கின்றோம். நம்மிடம் பணம் இருக்கும் பொழுது நாம் அடுத்தவர்களுக்கு தேவைப்படும். ஆனால் இப்பொழுது யாருக்கும் நாம் தேவைப்படவில்லை. நம்முடைய வாழ்க்கையை நான் தான் பார்த்து கொள்ள வேண்டும் என்று இருக்கின்றார். நீ கடைசியாக ஒன்று சொன்னாயே, அதுதான் உண்மை. உன்னுடைய வாழ்க்கையை நீதான் பார்த்து கொள்ள வேண்டும். நீ செய்தாய் என்பதற்காக யாரும் உன்னிடம் வந்து நீ செய்தாய், அதனால் எனக்கு உனக்கு என்ன உதவி வேண்டும் எல்லாம் கேட்க மாட்டார்கள். எல்லோருமே சுயநலமாகத்தான் இங்கு இருக்கிறார்கள். உனக்கு உதவி செய்தால் அவர்கள் உனக்கு உதவி செய்ய வேண்டும் என்று அவசியம் இல்லை. இறைவன் உன்னை தேடி நிச்சயமாக வருவார். இறைவனுடைய உதவியானது உனக்கு கிடைக்கும். அதை நீ நினைத்தவுடன் கிடைக்கவில்லை என்றாலும் உனக்கான உதவி எந்த ரூபத்தில் வேண்டுமானாலும் வரும், நிச்சயமாக வரும். நீ நினைக்கிறாய் இந்த நொடி உதவி கிடைக்க வேண்டும் என்று, சோதித்து பார்க்கின்றாயா? என்னை எதிர்பார்ப்பவர்களை எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. அமைதியாகவும் பொறுமையாகவும் அவர்களுடைய வேண்டுதல்களை என்னிடம் ஒப்படைத்துவிட்டு அமைதியாக அவர்களுடைய வேலையை செய்து கொண்டிருக்கின்றார்கள் பார். அவர்களை மட்டும்தான் எனக்கு பிடிக்கும். சோதித்து பார்ப்பவர்களை எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. எனக்கு யாரையுமே சந்தேகமாக பார்ப்பது கிடைக்காது. அப்படி இருக்கும் பொழுது என்னை சந்தேகமாக பார்த்தால் எனக்கு எப்படி பிடிக்கும்? உனக்கானது உன்னிடம் வரும். யாருடைய உதவியும் உனக்கு தேவை கிடையாது. உன்னுடைய அனைத்து பாடங்களையும் என்னுடைய காலில் போடு. நான் அதை மனதில் ஏற்றுக்கொண்டு உனக்கான உதவிகளை சீக்கிரத்தில் கூறுகிறேன். சந்தோஷமாக வாழ்ந்து போலும் இல்லை, இப்பொழுது கீழே தரை மட்டத்திற்கு இருப்பது போலும் இல்லை. உன் வாழ்க்கையே மாறிவிட்டது. அதனால் எல்லா விஷயங்களிலும் பயமாக இருந்து உன் வாழ்க்கையில் நீ பல சந்தோஷங்களை இழந்து விட்டாய். என்னுடைய குழந்தையே, நானே கேது என்று உன்னுடைய கஷ்ட காலத்தில் உன்னை தேடி வந்தாய். சந்தோஷமாக இருக்கும் பொழுது கூட நான் இருப்பது உனக்கு தெரியவில்லை. ஆனால் கஷ்டம் வந்தவுடன் நான் இருப்பது உன் கண்ணுக்கு தெரிந்து விட்டது. எவன் ஒருவன் என்னை தேடி கஷ்ட காலத்தில் வருகின்றானோ அவனுக்கு அவன் இழந்ததை விட அதில் 3 மடங்கு பெரிதாக அவன் ஆசைப்பட்டது கிடைக்கும், அவன் தொலைத்தது கிடைக்கும். இதுதான் நான் உனக்கு சொல்லும் வாக்கு. நீ தொலைத்தது எண்ணி வருந்தி கொண்டே இருக்காதே. நீ இன்னும் மேலும் மேலும் வளரப்போகின்றாய். பலரின் முகத்தை நீ அறிந்து கொண்டாய். ஆனால் உன்னுடைய மனதில் இரக்க குணம் இருக்கிறது. இரக்க குணம் இருக்க வேண்டாம். பிரச்சனைகளையும் பல விஷயங்களையும் இழுக்கிறான். உனக்கு இரக்க குணம் இருக்கிறது. ஆனால் அது எந்த இடத்தில் இருக்க வேண்டும் என்பது இருக்கிறது. எல்லா இடத்திலும் உன் இரக்க குணத்தை காட்டி பல விஷயங்களை இழந்து விடாதே. இனியாவது சுதாரிப்பாக இருங்கள். உனக்கு நல்லது நடக்கத்தான் போகிறது. அதை நடத்தி வைக்கத்தான் உன் வீட்டுக்குள் வந்துள்ளேன். உன் இல்லத்தில் தான் இருக்கின்றேன். இனி உனக்கு எந்த குறையும் இருக்காது. உன் கடமையை செய். உன் அனைத்து பிரச்சனைகளையும் உன்னிடம் இருந்து விரட்டுகிறேன். கவலை இல்லாமல் இரு. உன் கூடவே நான் இருக்கின்றேன். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.